வள்ளியை அண்டமெல்லாம் பூத்தாளை மாதுளம்பூ நிறத்தாளை புவி அடங்க காத்தாளை கையில் அங்குச பாசாங்கசமும் கரும்பு அங்கையும் சேர்த்தாளை முக்கண்ணியை தொழுவார்க்கு ஒரு தீங்கும் இல்லையே. இந்த கூ குட்டப்பட்டி மாரியம்மன் திருவிழாவில் இந்த பட்டிமன்றத்தை ரசித்துக் கொண்டிருக்கக்கூடிய உங்கள் அத்துணை பேருக்கும் இரவு நேர ஈர வணக்கத்தை சொல்லி என் பட்டிமன்ற உரையை ஆரம்பிக்கிறேங்க ஐயா.
நன்றிங்க, ஆரம்பிங்க.
ஐயா இப்போ வந்து பாருங்க, அந்த அம்மா மணப்பாறை லலிதா வந்துச்சு.
ம்
மேடையிலேயே இந்த ஆட்டம் ஆடுதுன்னா வீட்டில் நினச்சி பாருங்க.
ம் நினச்சி பாருங்க, அவங்க வீட்டுக்காரர் என்ன பாவம்.
இப்போ 6 மாதம் தான் ஆணுச்சுன்னு. நான் போன வாரம் திருச்சியில் எனக்கு பட்டிமன்றம், நேராக மணப்பாறைக்கு போனேன் அவங்க வீட்டுக்கு.
சரி, ஆ, என்ன காட்சி?
அங்கே ஒரு காட்சி நடந்ததுங்கய்யா. என்ன பண்ணாங்கன்னா, இந்த மணப்பாறை லலிதாவோடைய காலை எடுத்து அவர் நகை வெட்டிட்டு இருக்கிறார் அவங்க வீட்டுக்கு.
என்ன அவங்க வீட்டுக்காரு?
ஆமாம், எனக்கு ஒரே ஆச்சரியம்.
ஆ ஆ
நான் போய் அவர்கிட்ட கை கொடுத்தேன், இப்படி ஒரு இந்த 2024 இப்படி ஒரு கணவனான்னு.
ஆ
அந்த ஆள் என்கிட்ட சொன்னார், பட்டனை அப்படியே கலட்ட கூட அப்படியே பிச்சு விட்டு பாரியா, எட்டி எட்டி டெய்லி நெஞ்சு மேலேயே உதைக்கிறா, பூரா காயமா ஆகுது.
ஆ
அதனால தான் நான் வந்து
நான் மட்டும் அந்த காட்சியை பார்த்துருந்தேன்னா அவர்கிட்ட சொல்லியிருப்பேன், நகம் வெட்டாத, முடிஞ்சால் காலையே வெட்டு.
எங்க என்னமோ கல்யாணம் கல்யாணங்கிற கல்யாணங்கிறது அந்த ஒரு அதாவது பாருங்க, கல்யாணம் ஆன புதுசாக ஆனவனை ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம்.
ஆ ஆ
அந்த பஸ் ஏற போகும்போது கூட பாருங்க டபுள் சீட்டாக தேடுவான். கல்யாணம் ஆகி ஒரு வாரத்தில் டபுள் சீட்டெல்லாம் வேண்டாம் வேண்டாம் அடுத்த பஸ்ஸில் போகலாமா.
ஆமாம். ம் ம்
அதே ஒரு 3 மாதம் ஆகட்டும் பாருங்க, ஏறினதும் நீ முன்னால் உக்காரு நான் பின்னால் உக்காடுறம்பா.
இங்கே உட்கார்றேம்மா.
அதே ஒரு 6 மாதம் போகட்டும் பாருங்க, நீ மொத பஸ்ஸில் போ நான் பின்னால் பஸ்ஸில் வரேன். அடுத்தது ஒரு வார்த்தை சொல்லுவான் பாருங்க 2 வருஷம் கழிச்சு, ஏன் நான் வந்தா தான் போவியா நீயே?
ம்
இதுதாங்க, இதுதான் பாருங்க, இப்படி சிரிக்கிறாருன்னா இதுதான் உண்மை.
ஏன் என்ன தலைவாச்சு மைக்கு? ஆ, வோல்டேஜ் ப்ராப்ளம்.
அது இதெல்லாம் அந்த அண்ணே ஒரு ஆம்பளைக்கு ஆம்பளை துரோகம் பண்ணக்கூடாதுன்னே வடிவேலண்ணே.
ஆ
இப்போ தான் நான் ஒரு, ஏன்னா நான் கண்டென்ட்டே இல்லாமல் அண்ணன் கண்டென்ட்லாம் எடுத்துகிட்டு இருக்கிறேன்னா பார்த்துக்காங்க. ஏன்னா எங்கள் நிலைமை என்னன்னா, நாங்களாம் 3 நாள் டவுசரியே மாற்றாமல் பட்டிமன்றத்துக்கு போயிட்டு வந்துட்டு இருக்கிறோம்.
ஏ ஆ
அதாவதுங்க, ஒரு
ஆ
ஆண் என்பவன் ஒரு சினிமாவில் கூடங்க ரஜினி படம், விஜய் படம், அஜித் படம் ஓடுகிறது சம்பாதிக்கிறதுன்னு தான் சொல்றான்.
ஆ
நான் ஒளிஞ்சு என்னைக்காவது நடிகைகளுடைய பெயரை சொல்லி எந்த படமாவது ஓடுதாங்க?
ம் ஓடுதா?
ஒரு இன்சூரன்ஸ் எடுக்கிறவர் வராருங்க. இன்சூரன்ஸ் எடுக்கிறவர் என்ன சொல்றாரு?
என்ன சொல்றாரு?
இன்சூரன்ஸ்னா என்ன? ஒரு குடும்பம் யாருடைய உழைப்புல வாழுது, ஒருவேளை அவர் இல்லைன்னா இன்சூரன்ஸ் கம்பெனி அந்த குடும்பத்தை காப்பாத்தும்.
ம் ம் ம்
அந்த குடும்பத்துல யாருக்குங்க இன்சூரன்ஸ் எடுக்கிறான்? ஆண்களாகிய குடும்ப தலைவனுக்கு தாங்க இன்சூரன்ஸ் எடுக்கிறான்.
அருமை.
ஏங்க நீங்க உழைப்பு உழைப்பு நாங்க தான் ஆடி அப்பா இவங்க செய்யற வேலையெல்லாம் அன்னைக்கு நான் போய் இந்த Yogadharshini காரைக்காலில் அன்னைக்கு போய் பார்த்தேன், இந்த அம்மா நைட்டியோட துணி துவைச்சிட்டு இருந்துச்சு.
ம். சே.
அப்புறம் தான் போய் பார்க்குறேன், அந்த அம்மா கிடையாது, அவங்க வீட்டுக்காரு இந்த அம்மா நைட்டியை போட்டுட்டு துணி துவைச்சிட்டு இருக்கிறாரு.
ம். ஆ.
ஏங்க அந்த சினிமாவில் கூட அந்த அப்போ வந்து எம்ஜிஆர் வந்து நின்னாருனாவே ஒரு அறிவுரை சொல்லுவார். பாலு இங்கே பாருங்க, இந்த பொம்பளைங்கெல்லாம் வந்து பொண்ணுங்க, பொம்பளைங்கன்னு கூட சொல்லக்கூடாது, பொண்ணுங்கெல்லாம் கல்யாணத்துக்கு அப்புறம் பாருங்க ஃபோன் நம்பரை மாத்திரும்.
ஆமாம்,
ஏன் தெரியுமா? தன்னுடைய பழைய காதலன் ஃபோன் பண்ணிவிட்டானா வம்பா போயிடுவான்னு கல்யாணம் ஆனதும் ஃபோன்.
ஃபோன் நம்பரை மாற்றிடும்.
ஆனால் எங்கள் ஆம்பளை பசங்களாம் அப்படி கிடையாதுங்க, மாற்றவே மாட்டான்.
மாற்ற மாட்டாங்க.
ஏன் தெரியுமா? என்னைக்காவது நம்ம பழைய காதலி ஃபோன் பண்ண மாட்டானா ஏங்கிறவன் தாங்க எங்கள் ஆம்பளை பசங்க.
சே. ஆ.
அதாவதுங்க நீங்கள் எவ்வளோ வேணா சொல்லலாம் ஆண்களை பற்றி.
ம்.
இப்போ கல்யாணம் ஆகும்போது பாருங்க, இந்த தீர்க்க தரிசி யார் தெரியுங்களா?
யார்?
ஐயர் தான்.
ஐயர் தான்.
ஒரு வார்த்தை சொல்லுவார் பாருங்க, நல்ல நேரம் முடியறதுக்குள்ள தாலியை கட்டுறாம்பி, நல்ல நேரம் முடியறதுக்குள்ள தாலியை கட்டுறாம்பினா என்ன அர்த்தம்? தாலியை கட்டிட்டா நல்ல நேரம் முடிஞ்சிருது, அவ்வளோதான்.
நல்ல முடிஞ்சது, அவ்வளோதான்.
அதாவது கல்யாணம் ஆன புதுசுல தான் அவன் பாட்டெல்லாம் பலமாக இருக்கும். அப்படியே அங்கேருந்து மத்துக்கட்டை எடுத்து அடிச்சிச்சு. 3 மாதம் அம்மாவாசை கந்த கட்டில் இவன் கல்யாணம் ஆனதும் கண்ணுக்கு 5 லட்சம் தரானாம். 5 லட்சம்.
என்ன?
ஏங்க ஒவ்வொரு ஆண்களும் எவ்வளோ கஷ்டப்படுறாங்க தெரியுங்களா வாழ்க்கையில்? நீங்கள் நினைக்கிறீங்க இப்போ வந்து மணப்பாறையில் அங்கே பேசிட்டு போனாங்க இல்லைங்களா?
ம். ம்.
ஒரு நாள் வந்து நான் பட்டிமன்றத்துக்கு சென்னைக்கு போயிட்டு வரும்போது அவரை பார்த்தேன்.
சரி.
அவர் என்ன பண்ணுறாருன்னா, இந்த அம்மாவோட போட்டாவை பாக்கெட்டில் வச்சிருக்கிறாருங்க.
பா.
எனக்கு ஒரே ஆச்சரியம்.
பாசமா?
அப்போ சொன்னார் பாருங்க, ஏதாவது ஒரு கஷ்டம் வந்தால் இதை பார்த்துட்டு தான் எனக்கு வந்து ஆறுதலாக இருக்கும் அப்படின்னாரு. நல்லா கை தட்ட மாட்டீங்களா இப்படி ஒரு கணவன் சொல்கிறாரு.
ஆ.
அதுக்கப்புறம் கேட்டேன் அவர்கிட்ட, இப்படி எடுத்து பார்த்துட்டு இதை விட நமக்கு வாழ்க்கையில் ஒரு கஷ்டம் வரப்போதா என்னமேட்டு.
பா.
ஏன் சாதாரண விஷயம் கிடையாதுங்க. அவன் டாலர்லேயே பொண்டாட்டி போட்டை வச்சு போட்டுட்டு திரியிறாங்க. காரணம் என்ன? பேய் பிசாசு எதுவுமே அண்டாது.
ஆ.
நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்க.
ம்.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். 200 கோடி பார்வையாளர்களை கடந்து கிங் 24x7 ஊடகம் செய்தி, பொழுதுபோக்கு, உடல் நலம், தன்னம்பிக்கை, வேலைவாய்ப்பு, சினிமா செய்திகளை படிக்கவும் பார்க்கவும் பரவசப்படுத்தவும் ஒருங்கிணைந்த செயலியை அறிமுகப்படுத்துகிறது. Download King 24x7.